நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, வருடம் துவங்கி நான்கு மாதங்கள் வெகு வேகமாய் ஓடிவிட்டது. ஐந்தாவது மாதத்தின் முதல் நாளிலே வந்து நிற்கிறோம். ஒவ்வொரு மாதம் முதல் நாள் ஒரு வசனத்தை வாக்குத்தத்த வார்த்தையாய் நாம் ஜெபித்து அந்த வசனத்தை தியானித்து அந்த மாதம் முழுவதும் அந்த வசனத்திற்குரிய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள, நம்மை அதற்கு ஏற்புடையவர்களாய் மாற்ற நாம் பிரயாசப்பட்டு வருகிறோம். சில வசனங்கள் அந்த ஒரு மாதத்திற்குள்ளே ஒருவேளை நம்மால் சுதந்திரித்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஏனென்றால் ஒவ்வொரு வாக்குத்தத்த வசனத்திற்கும் நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்முடைய உக்ரானத்துவம் என்ன என்று அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிபந்தனைகளை நாம் நிறைவேற்றும் பொழுதுதான் அந்த வாக்குத்தத்தத்துக்குரிய முழு ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்படி போல இந்த மாதம் முதலாம் நாள் ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தையை தருகிறார் என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு நிமிடம் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மே மாதம் முதலாம் நாள் தொழிலாளர்கள் தினம் என்று உலகமே கொண்டாடுகிற இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய பாதத்திலே காத்திருக்கிறோம். அப்பா, எங்களுக்கு என்ன வார்த்தைகளை தருகிறீர், எங்களுக்கு என்ன வாக்குத்தத்தத்தை தருகிறீர் என்று நாங்கள் காத்திருக்கிறோம். என்னோடும் எங்களோடும் நீர் பேசும். இந்த வாக்குத்தத்தத்திற்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை ஆண்டவர் இந்த மாதத்திலே நமக்கு வாக்குத்தத்தமாய் அவர் தருகிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமான இருக்கிறவைகளை நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்தவர் சொல்லுகிறார், நான் உங்களை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நானே உங்களை நடத்துகிற தேவன்.
எத்தனை பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை நடத்துவதற்கு பிரியமாய் காத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே தன் இறுதியான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார். மோசே மரணமடைவதற்கு முன்பு ஆண்டவராகிய கர்த்தர் மோசேயின் மூலமாய் அநேகம் ஆசீர்வாதங்களை, அநேகம் காரியங்களை மோசேயின் மூலமாய் பேசிக்கொண்டே வருகிறார். அப்படி பேசிக்கொண்டே வரும் பொழுது அவர் சொல்லுகிறார், ஒரு தகப்பன் தன் மகனை தோளின் மேல் தூக்கி சுமக்குமா போல நான் உங்களை இந்த வனாந்திரத்திலே சுமந்து கொண்டு வந்ததை நீங்கள் அறியவில்லையா? எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு பல நேரங்களிலே பஸ்ஸிலே ஏறிக்கொண்டு அதன் பிறகும் தலைச்சுமையை அல்லது ஒரு காய்கறி மூட்டையை த தலையிலே வைத்து சுமந்து கொண்டு போகிற மதியீனமான மனுஷனாய் கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பஸ்ஸில் ஏறியாச்சு, தலையில் இருக்கிற அந்த சுமையை இறக்கி வச்சிட வேண்டியது தானே, பஸ்ஸு சுமந்துட்டு போகும்ல. அதன் பிறகு நாம் சுமந்து கொண்டு போனால் அது எவ்வளவு மதியீனம். அதே போலத்தான் ஆண்டவர் இந்த வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நடக்க வேண்டிய வழியே நமக்கு தெரியல. வாழ்வின் ஒவ்வொரு பகுதிகளிலும் தீர்மானம் எடுக்க வேண்டிய முக்கியமான கட்டங்களிலெல்லாம் நான் எதை தேர்ந்தெடுப்பது, என் மகனை என் மகளை நான் என்ன கல்லூரிக்கு அனுப்புவது, இந்த தேர்ந்தெடுப்பதிலே அது எது தேவனுடைய வழி இதில் நமக்கு தெரியல. பல நேரங்களிலே பல ஊழியர்களுடைய உதவியையும் நம்ம இதில் நாட வேண்டி இருக்கிறது. ஊழியர்கிட்ட போய் கேட்குறோம், ஐயா நான் என் பிள்ளையை என்ன செய்ய வேண்டும், அடுத்து என்ன பாடத்துக்கு அனுப்ப வேண்டும், அடுத்து என்ன வேலைக்கு அவளை அனுப்ப வேண்டும் அல்லது அவனை அனுப்ப வேண்டும், ஜெபமணி சொல்லுங்கள் ஐயா என்று எத்தனை பேர் காத்திருக்கிறோம் பாருங்க. ஆனால் ஆண்டவருடைய வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இன்னைக்கு குடும்ப வாழ்வில் மிகப்பெரிய பிரச்சனை அதுதான். எங்கு பார்த்தாலும் குடும்பங்களுக்குள்ளே பிரிவினைகள், போராட்டங்கள், மன முறிவுகள் எல்லாம் வருகிறதை பார்க்கிறோம். ஒரு தத்தளிப்பான ஒரு வாழ்க்கை இன்று நம்முடைய வாழ்க்கையாக இருக்கிறது. இதில் என்னை நடத்துவதற்கு, எனக்கு ஆலோசனை சொல்லுவதற்கு, சரியாய் என்னை நேசிப்பதற்கு ஒரு ஆள் தேவை.
யாரிடத்திலே போய் நான் இதை ஷேர் பண்ண முடியும்? யாரிடத்திலே சென்று நான் இதை சொல்ல முடியும்? என கண்பானவர்களே, ஆண்டவருடைய வேத வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் பக்கத்திலே இருந்து நீ நடக்க வேண்டிய வழி எது என்று தெரிந்த ஆண்டவர் உன்னை அந்த வழியிலே நடத்துவதற்கு அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். வருடத்தின் நான்கு மாதங்களை முடித்த ஐந்தாவது மாதத்திலே நாம் வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. இது மே மாதம். பல முடிவுகள், நம்முடைய குடும்பத்தில் பல தீர்மானங்கள், பல காரியங்கள், அதிகமான பண செலவுகள், பிள்ளைகளுடைய கல்விக்காக எல்லாவற்றையும் சந்திக்கிற ஒரு மாதம்தான் மே மாதம். ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் சொல்லுவாங்க, மே மாதம் ஏப்ரல் மாதம் வந்தால் விடுமுறை நாட்கள், செலவே கிடையாது. ஆனால் இன்று அப்படி அல்ல. படிப்பு, போட்டித் தேர்வு, வேலை வாய்ப்பு எல்லாமே குதிரை கொம்பாய் மாறிவிட்டது. அனைத்துக்கும் பணம் தேவையாய் இருக்கிறது. ஆகவே போராட்டம் நிறைந்த மாதமாய் இந்த மே மாதம் மாறிவிட்டது. இந்த மே மாதத்தில் குடும்ப தலைவர், குடும்ப தலைவி அப்படி உள்ளத்திலே இருக்கிற கலக்கங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இதன் நடுவிலே எனக்கு சரியான வழியை சொல்லித் தருகிறவர் யார், எனக்கு சரியான பாதையிலே என்னை வழிநடத்துகிறவர் யார் என்று புலம்பி தவிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இவ்வளவு ஆணித்தரமாய் ஆண்டவர் சொல்வதற்கு காரணம் என்ன? வனாந்திரமும் ஒருவனும் கடவாதிருந்ததுமான அந்த கானக பாதையிலே நாற்பது ஆண்டு காலம் இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு குறைவும் இல்லாமல் நடத்தி கொண்டு வந்தார். பிரச்சனைகள் வந்தது, போராட்டங்கள் வந்தது, ஆனால் ஆண்டவர் கைவிடவில்லையே. பிரச்சனைகளும் போராட்டங்களையும் ஆண்டவர் ஏன் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மேலே அனுப்பினார்? அவர்கள் தங்களுடைய நிலைமையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று. மற்றபடி அவர்கள் கற்பனைக்கும் எட்டாத அதிசயங்கள், அற்புதங்களை எல்லாம் அவர் செய்தார். ஆச்சரியமாய் நாற்பது ஆண்டு காலம் வழி நடத்தினார். ஆகவேதான் அவர் இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் நானே, நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்த இவரை தவிர நமக்கு வேறு தெய்வம் இல்லை. சரியான பாதையிலே, நேரடியான பாதையிலே உங்களையும் என்னையும் ஒரு குறைவுமின்றி நடத்துகிற ஆண்டவர் இவர் ஒருவர் தான். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நான் பிரயோஜனமானவைகளை உனக்கு போதித்து. ஆண்டவர் நம்மை நடத்துகிற தேவனாய் இந்த மாதத்திலே நம் ஒவ்வொருவருடைய கரத்தையும் பிடித்து நடத்துவதற்கு அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். நாம் நடக்க வேண்டிய வழி எது என்பதை அவர் தீர்மானித்து வைத்திருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய காரியம் எல்லாம் அவரை நம்புங்கள். மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவரை நம்புங்கள். ஆரம்பத்திலிருந்தே அவர் நம்ம கற்றுத்தருகிற வார்த்தை அதுதான், என்னை நம்புங்கள். மகன் பிசாசினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க, சந்திர ரோகியாய் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான். தகப்பனார் வந்து நிற்கிறார் ஆண்டவரிடத்தில். நீர் ஏதாயிலும் செய்யக்கூடுமானால் செய்யும் என்று அவரிடத்திலே மன்றாடுகிறான். ஆண்டவர் சொன்னார், நீ விசுவாசித்தால் ஆகும், நீ விசுவாசித்தால் ஆகும். ஆண்டவருடைய வார்த்தையை முதலாவது அவரை நம்புங்கள். இந்த ஆண்டவர் அகில உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்காகவும் எந்த வேறுபாடும் கருதாமல், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எந்த வேறுபாடும் கருதாமல் சிலுவையிலே அவர் நமக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்த தெய்வம். உயிர்த்தெழுந்த தெய்வம், மரணத்தையும் சாத்தானையும் ஜெயித்தவர். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், உன்னை நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற தேவன் நான் என்று அவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, எத்தனை நேரங்களிலே முடிவெடுக்க முடியாமல், அது மட்டுமல்ல, எந்த பாதையிலே நாம் செல்வது என்று கூட கொஞ்சம் கூட அதை குறித்து நாம் அறியாமல் திகைத்து போய் நின்ற தருணங்களை யோசித்து பாருங்கள். ஆண்டவர் ஏற்ற நேரத்திலே ஏற்ற ஆலோசனைகளை தருவதற்கு மாத்திரமல்ல, அந்த வழியிலே உங்களை நடத்துவதற்கும் அவர் ஆயத்தமாய் காத்திருக்கிறார்.
நிறைய நேரங்களில் நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதுன்னா, ஆண்டவர் எதையாவது ஒன்றை நமக்கு நேரடியாய் சொல்ல வேண்டும், அசரீரியாய் ஒரு சத்தம் கேட்க வேண்டும், ஆண்டவர் நமக்கு ஒரு சொப்பனம் காண்பிக்க வேண்டும், ஒரு தரிசனத்தை காண்பீர் என்று சொன்னாரே, ஒரு தரிசனத்தை அவர் தர வேண்டும். இது எதுவும் நமக்கு இல்லை அப்படின்னு உடனே மேடை பிரசங்கியார்கள் பலர் தாங்கள் பார்த்த தரிசனங்கள், சொப்பனங்கள், அசரீரியான காரியங்களை சொல்வதை கேட்டுவிட்டு உடனே நாம் அவர்களிடத்திலே போய், ஐயா எனக்காய் ஜெபம் பண்ணி சொல்லுங்கள் என்று போய் நிற்கிறோம். நாம் எப்போதுமே ஒரு சூப்பர் நேச்சுரலான ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய நடத்துதல் என்பது மிகவும் வித்தியாசமானது. அவர் பெரும்பாலும் உங்களையும் என்னையும் இந்த பௌதீக உலகத்தின் வழியாகவே, இந்த சூழ்நிலைகளின் வழியாகவே அவர் நம்மை நடத்துகிற தேவன். சைலண்ட் மிராக்கிள் அப்படின்னு சொல்லலாம். கானா ஒரு திருமண வீட்டில் தண்ணீர் திராட்சரசமாய் மாறிச்சு. மிகப்பெரிய ஒரு மிராக்கிள், அற்புதம். அது அங்கே ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய அசைவை ஏற்படுத்தியது. சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். ஜனங்கள் பிரமித்தார்கள். இவ்வளவு ருசியுள்ள திராட்சை ரசத்தை இவ்வளவு நேரம் வைத்திருந்தீரே என்று கேட்கும் அளவுக்கு அந்த அற்புதம் பகிரங்கமாய் இருந்தது. ஆர்ப்பாட்டமான அற்புதம், அது கவர்ச்சியான அற்புதம், அநேக ஜனங்களை ஆண்டவர் பால் இழுத்தது. ஆனால் அதே நேரத்திலே சைலண்டான ஒரு மிராக்கிள், அவர் தாம் காட்டிக் கொடுக்கப்படுவதற்கு முதல் நாள் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு அதை சீஷர்களுக்கு கொடுத்து, இதை வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காய் அநேகருக்காய் பிக்கப்படுகிற என்னுடைய திருச்சரீரமாய் இருக்கிறது என்று சொன்னார். அந்தப்படியே பாத்திரத்தை எடுத்து ஆசீர்வதித்து கொடுத்து, இதை வாங்கி அருந்துங்கள், இது உங்களுக்காய் சிந்தப்பட போகிற என்னுடைய உடன்படிக்கையின் ரத்தம் என்று சொன்னார். ஆனால் அந்த திராட்சரசம் இரத்தமாய் மாறல, அந்த அப்பம் மாமிசமாய் மாறல. அதை அப்பமாகத்தான் உட்கொண்டார்கள், அதை அந்த திராட்சரசமாய்த்தான் உட்கொண்டார்கள். ஆனால் அதிலே நித்திய ஜீவன் உண்டு. அந்த மிராக்கிள் நாம் எல்லாவற்றையும் பௌதிக ரீதியாய் பிசிக்கலா நம்ம தொட்டு பார்க்கணும், நம்ம அதை நுகர்ந்து பார்க்கணும், அது நம்ம கண் முன்னால் நடக்கணும். நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம், சூம்பின கையை உடைய ஒரு மனிதன் யூதருடைய ஜபாலயத்திலே அமர்ந்திருக்கிறான். அவன் ஒரு உறுப்பு மாற்றுத்திறனாளி.
பத்து பேருக்கு நடுவில் எழும்பி நிற்பதற்கே அவன் அவமான ஒரு மாதிரி ஷை பண்ணக்கூடிய ஒரு மனிதன், மனோநிலைமை உடையவன். ஆனால் அவன் அன்றைக்கு வந்து அமர்ந்திருக்கிறான். ஆண்டவர் அவனை எழுந்து நில் என்று சொன்னார். அதுவே அவனால் ஒரு கஷ்டமான காரியம்தான். அவன் எழுந்து நின்றான் சூம்பின கையோடு. கையை நீட்டு என்றார். இன்றைய நம்முடைய கிறிஸ்தவர்களாய் இருந்தால் நாம் என்ன சொல்லுவோம் தெரியுமா? ஆண்டவரே, என் கையை நீட்ட முடியும்னா நான் ஏன் இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்? என் கை சூம்புன கை, நீங்கள் வாங்க, தொடுங்க, ஜெபம் பண்ணுங்க, ஒரு எலக்ட்ரிக் ஷாக் பாய்ந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று நடக்கட்டும், ஒரு அதிசயம், ஒரு அற்புதம் நடக்கட்டும், கை சரியாகட்டும், அப்புறம் நான் ஒரு கையை நான் ரெண்டு கையும் தூக்கி அல்லேலூயா சொல்கிறேன், கையை நீட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்படி சொன்னால் கடைசி வரைக்கும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படித்தான் யோசிக்கிறார்கள் இன்றைக்கு. அன்றைக்கே நாகமான் அப்படித்தான் யோசித்தான். அவர் வெளியே வருவார், என் புண்ணை தொட்டு தன் தேவனை நோக்கி வேண்டிக் கொள்வார், அப்போ எனக்கு மிராக்கிள் நடக்கும், அப்படித்தான் அவர் யோசிச்சார். இன்றைக்கு அப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அந்த சூம்பின கையுடைய மனுஷனை பாருங்க, நீ உன் கையை நீட்டுன்னு சொன்ன மாத்திர சடக்குன்னு கையை நீட்டுறாரு, கை சோமாயிற்று. இவ்வளவுதான். இது ஆண்டவர் நம்மை நடத்துகிற பாதை. ஆண்டவரோடு கூட நடக்கிற அந்த அனுபவம் இருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல் அவரை முழுமையாய் நம்பி அவரை மிகவும் விசுவாசித்து நூறு சதவீதம் இவர் என்னை நடத்துகிற தேவன் என்று நீங்கள் நம்பி அவரிடத்திலே வாருங்கள். ஆண்டவரே, இனி எனக்கு வேறு வழி இல்லை, இனி எனக்கு வேறு பாதை தெரியவில்லை, நான் உம்மை நம்பி வருகிறேன். நீங்கள் நம்பி வாருங்கள். அவர் உங்களை நடக்க வேண்டிய வழி அவருக்கு தெரியும். நம்முடைய வழி நமக்கு தெரியாது. நம்ம என்ன பாதையில் நாளைக்கு எப்படி ஆக போகிறோம் நமக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு தெரியும். அந்த பாதையிலே அவர் நடத்துவார். நீதிமொழிகளில் கூட சாலமோன் சொல்லுகிறார், ராஜாக்களின் இருதயம் கர்த்தர் கைகளில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது, அவர் அதை தமது சித்தத்தின்படியெல்லாம் திருப்புகிறார். ராஜாக்களின் இருதயம், நம்ம எல்லாருமே ராஜாக்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் இருக்கிறோம். ஸோ நம்முடைய இருதயம் அப்படின்னு என்ன? நம்முடைய வாழ்வு, நாம் நடக்க வேண்டிய பாதை எல்லாம் அவர் கையில் இருக்கிறது. அவர் அதை தமது சித்தத்தின்படியெல்லாம் திருப்புகிறார். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல.
அவர் நம்மை திருப்புகிறார், நடத்துகிறார். அவருடைய நடத்துதலுக்கு நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி முழுமையாய் நாம் அர்ப்பணிக்க வேண்டுமானால் ஏற்ற விசுவாசம், அவரை நம்ப வேண்டும். அவரை நம்புங்கள் பிரியமானவர்களே, அவரை நம்புங்கள். கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் கிறிஸ்தவர் அல்லாதவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த ஆண்டவர் மனிதர்களுக்காக ஒரு பாவம் செய்யாமல் மனிதர்களுக்காக ரத்தம் சிந்தி மரித்து மறுபடியும் உயிர்த்தெழுந்த இந்த தெய்வம் என்னை நடத்த வல்லவராயிருக்கிறார், என்னை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். இந்த மாதத்துல இந்த தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவரே, நிபந்தனை இல்லாமல் நான் உமக்கு கீழ்ப்படிந்து நம்புகிறேன், என்னை உம்முடைய பாதையிலே நடத்தும் என்று அவர் கரங்களிலே நம்மை விட்டு கொடுப்போம். அவருடைய கைகளிலே நாம் விட்டு கொடுப்போம். ரெண்டாவது, பிரயோஜனமானவைகளை நான் உனக்கு போதித்து. ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவரை நம்பி கீழ்ப்படிந்து நம்முடைய வாழ்வை அவர் கைகளிலே முற்றிலுமாய் அர்ப்பணித்த பிறகு அவர் எந்த பாதையிலே நம்மை நடத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படியானால் அவர் நம்மை நடத்துகிற பாதையில சரியாத்தான் போறோமா? அவர் நம்மை நடத்துவதற்கு எதிராய் செல்லுகிறோமா? பல நேரங்களில் இது ஒரு குழப்பம் இருக்கிறது. பிரதர், நான் தேவ சித்தத்தில் தான் மையத்தில் இருக்கிறேனா, அல்லது நான் தேவ சித்தத்தை விட்டு வெளியே வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறேனா? என் குடும்பத்தில் இப்படி ஒரு முடிவு எடுத்துக்கிறோம், இது தேவ சித்தம் தானா? இந்த ஒரு குழப்பம் மனிதர்கள் நடுவிலே இருக்கிறார். ஆகவேதான் இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம், பிரயோஜனமானவைகளை நான் உனக்கு போதித்து. ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவதற்கு, நல்ல எந்த சரியான விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுப்பதற்கு, போதிப்பதற்கு அவர் தந்திருக்கிற மிகப்பெரிய வசதி தான் பரிசுத்த வேதாகமம். காலைதோறும் இந்த வேதாகமத்தின் ஒவ்வொரு பகுதியாய் ஒவ்வொரு அதிகாரமாய் நீங்கள் வாசித்து கொண்டே வாருங்கள். ஆண்டவர் அந்த வேத வாக்கியங்களிலிருந்து பிரயோஜனமானவைகளை உங்களுக்கு போதிக்க ஆரம்பிப்பார்.
அவர் உங்களுக்கு போதிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவரோடு கூட நாம் சேர்ந்து நடக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். ஆகவே இந்த மாதத்தில் முதலாம் நாளிலிருந்து ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, இந்த மே மாதம் எனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நான் உம்முடைய வேதாகமத்தை முழுமையாய் வாசிப்பேன். பிரயோஜனமானவைகளை நீர் எனக்கு இந்த பைபிள்ல இருந்து தான் போதிக்க போறீங்க. ஆகவே நான் அதிக நேரம் திருமறையோடு இந்த மே மாதம் நேரத்தை செலவழிப்பேன். வாலிப பிள்ளைகள் இந்த சம்மரில் அதிகமான வெயில் அடிக்கிறதுனால வெளியில போகாதீங்கன்னு தான் அரசாங்கம் சொல்லுது. நீங்கள் வீட்டிலே இருக்கும் பொழுது மொபைலை தூர வைத்துவிட்டு திருவசனத்தோடு நேரத்தை செலவழியுங்கள். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, முழுமையாய் அவரை நம்புங்கள். உங்கள் வாழ்வை அவரிடத்திலே ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர் இந்த மாதம் மிக ஆசீர்வாதமாய் உங்களை நடத்துவார். சேஷமாய் உங்களுடைய படிப்பு செலவுக்கான தேவைகளை அவர் சந்திப்பார். பெற்றோருடைய கைகளிலே அவருடைய சம்பாத்தியம் நிற்கும்படிக்கு செய்வார். இன்னைக்கு அநேகர் பொத்தல் பையில காசை போடுற மாதிரி போட்டு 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 சம்பாதிக்கிறது எல்லாமே செலவாய் கொண்டிருக்கு. ஆனால் உங்கள் வருமானத்தை அவர் ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் உங்கள் அனைத்து தேவைகளையும் அவர் சந்திப்பார். மாத்திரமல்ல, அனாவசியமாய் ஆஸ்பத்திரி செலவுகள் வராமல் அவர் பார்த்துக் கொள்வார். கண்களை மூடி அவர் தந்த இந்த நல்ல வார்த்தைக்காய், ஆலோசனைக்காய் நாம் ஜெபிப்போம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, இந்த மே மாதம் முதலாம் நாள் நீர் எங்களுக்கு தந்த இந்த அருமையான வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் சொன்னது போல, பிரயோஜனமானவைகளை நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று சொல்லுகிற இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அடியவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கைகளிலே தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த மே மாதம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய செலவுகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய பொருளாதார தேவைகளை நீங்கள் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் ஆசீர்வாதமாய் மாறட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பொத்தல் பையிலே போடுவதை போல நாங்கள் சம்பாதிக்காதபடி ஆண்டவரே, எங்கள் வருமானத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஆண்டவரே, வீணான ஆஸ்பத்திரி செலவுகள் வராதபடி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களை காப்பாற்றும், எங்களை ஆசீர்வதியும், எங்கள் கிருபைக்குள்ளே வழி நடத்தும் ஆண்டவரே. கர்த்தருடைய கிருபையின் மேன்மைக்காக உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சுகத்தை ஆண்டவரே, சரீர நலத்தை நீர் பாதுகாத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். அதிக நேரம் ஆண்டவரே வாலிப பிள்ளைகள் குடும்பங்களிலே ஆண்டவரே இந்த விடுமுறை காலங்களிலே மொபைல் பார்த்து நாட்களை கெடுத்து விடாதபடிக்கு ஆண்டவரே பைபிள் படிக்க, அதிக நேரம் திருமறையோடு செலவழிக்க, அதிக நேரம் உம்மிடத்திலே ஜெபிக்க, உம்முடைய வார்த்தைகளை போதனைகளை கற்றுக்கொள்ள உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.